சீக்கிரம் சீக்கிரம் எடுத்து வைப்பா, சின்னம்மா ரொம்ப கோவமா இருக்கிறாங்க.
யாரது?
குட் ஈவினிங் பேபியம்மா.
என்ன?
புட்டு டின்னர் ரெடி பேபியம்மா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
சரி பேபியம்மா. சாப்பாடு வேணானா வேற என்ன வேணும் பேபியம்மா?
Shut up.
ஓஹோ அதுவா?
யோ, என்ன கேக்குறாங்க?
Shut up.
Baby அம்மாக்கு என்ன வேணுமா?
Shut up. அட ஏப்பா சமயக்கட்டுக்கு போன் பண்றீங்க? ச்சே, நான் தொல்லையா போச்சு. Hello,
ஓய்
yes master, yes master.
சின்னம்மா ஏன் சாப்பிடல?
நோ பசி மாஸ்டர், நோ பசி மாஸ்டர்.
என்ன சமைச்சானுங்க? அவளுக்கு வேண்டியது ப்ரிப்பேர் பண்றதுக்கு என்ன?
எல்லாம் செய்து வச்சிருக்கு மாஸ்டர். காலிஃபிளவர் பச்சடி, பட்டாணி பொரியல், beans soup, chicken soup, tomato bath, vegetable pulao, cutlet, chops, chips, kurma, Avial பொரியல், குழம்பு, Biryani, Kalyani ஆகம், பதர்வேணி.
Alright, stop it man. Stop it. Stop it.
நான் சாப்பிட்டேன் பிரதர் மாஸ்டர்.
Shut up.
அதைத்தான் செய்ய மறந்துட்டாரு சமயக்காரர். அதைத்தான் வேணுங்கிறாங்க அந்த அம்மாவும்.
Oh, you fool.
இது இவர் என்னமோ புதுசா கேட்கிறாரு.
Baby, ஏம்மா சாப்பிடல?
என்னப்பா? எனக்கு பசி இல்லை.
வாட்? பசி இல்லையா? டாக்டர் கூப்பிட்டுமா?
கூப்பிடுங்க, கூப்பிட்டு அந்த டாக்டரையே சாப்பிட சொல்லுங்க.
டேய், ஏன்டா குழந்தை கோவமா இருக்கு?
அது என்னன்னு தெரியலங்க. வேகமா வந்தாங்க, ரொம்ப கோபமா இருக்கிறாங்க, பார்த்தா பாவமா இருக்குதுங்க. அதைத்தான் விசாரிக்க.
ஸ்டூபிட். பேபி, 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 ஏம்மா சாப்பிடல?
பேபி பேபி அப்பா, நான் உங்களை ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன்.
என்னம்மா
இந்த வீட்ல ஒருவேளை சாப்பிடாம இருக்க எனக்கு உரிமை உண்டா இல்லையா?
என்னம்மா அப்படி சொல்ற? நிச்சயமா உண்டு.
Thank you, good night.
மேனேஜர் எழுதுங்க.
சார்,
சங்கர்லால் சேட் விஜயவாடா முன்னூத்தி ஐம்பது பேர்.
ரொம்ப குறைச்சிட்டீங்களே, குறைஞ்ச ஐநூறு பேரா கொடுங்க.
இதை பாரு சேட், நான் பாக்கி பேர் எல்லாருக்கும் கொடுக்கணும், அது போறோம். என்ன செட்டியார், உங்களுக்கு இருநூறு பேர் போடவா?
என்னங்க இது, நம்ம சேலம் கிடைக்க பத்தாதுங்களே, கோயம்புத்தூருக்கு.
சரி, செட்டியாருக்கும் முன்னூத்தி ஐம்பது பேர் போடியா, பாக்கி ரெண்டு பேருக்கும் நூறு நூறு பேர்.
Yes sir. சரி சார், வாங்க.
வணக்கம். நமஸ்காரங்க. நமஸ்தே.
போய் போர்மேன் சரவணன் கூப்பிடு.
கும்பிடுறேனுங்க.
சரவணா, உன்னை ஒரு முக்கியமான விஷயமா கூப்பிட்டேன். இந்த தடவை தீபாவளிக்கு நிறைய ஆர்டர்ஸ் புக் ஆயிருக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. உங்க மனசுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பாருங்க.
அது சரி, அவ்வளவு சரக்கையும் தீபாவளிக்கு ஒரு மாசம் முந்தையே சப்ளை செய்தாகணும். நீ நம்ம தொழிலாளர்கள் எல்லாம் கண்டு பேசி எவ்வளவு சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியுமோ அப்படி செய்யணும்னு சொல்லு. வருஷா வருஷம் போனஸ் கொடுக்கறது போலவே இந்த வருஷமும் போனஸ் உண்டுன்னு சொல்லு.
ஆகட்டுங்க.
இந்த இடத்துல போர்மேன் சரவண பிள்ளை.
வணக்கம்ங்க.
என்ன சரவணா, நீ தான் இந்த மில்லுக்கு முதல் தொழிலாளி, போனஸும் உனக்கு தான் முதல்ல. கூடப்பா.
எல்லாம் கடவுள் கிருபைங்க. ஏதோ புண்ணியமா கொடுக்குறாங்க. அவங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கட்டும்.
இந்தா இதுல கையெழுத்து போடு.
ஆகட்டுங்க.
Time keeper Kuppusamy,
வணக்கங்க.
மேஸ்திரி மாமண்டி, Parankusam, Bhaktavatsalam, chief mechanic Manickam.
வணக்கம்.
சார்.
என்னப்பா?
இதுல நானூத்தம்பதுன்னு எழுதியிருக்கு, நூத்தம்பது தானே கையில கொடுத்துருக்கீங்க.
என்ன எழுதியிருந்தா உனக்கு என்னப்பா? கொடுத்ததை வாங்கிட்டு போ.
என்ன சார் இது, மூணு மாசம் போனஸ்ன்னு எழுதிட்டு ஒரு மாசம் போனஸை கையில கொடுத்துருக்கீங்க. என்னன்னு கேட்டா கொடுத்ததை வாங்கிட்டு போன்னு சொல்றீங்களே, இது நியாயம் இல்லை சார்.
சரிதான்ப்பா, நியாயத்தை நீ சொல்லி நாங்க காட்டுக்க வேண்டியதில்லை. இப்ப மத்தவங்க எல்லாம் வாங்கிட்டு போகலையா?
நீங்க என்ன செய்றீங்கன்னு அவங்களுக்கெல்லாம் தெரியாது. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா இதை வாங்கிக்கிட்டே போயிருக்க மாட்டாங்க.
அட நீ ஏன் குறுக்க நின்னுட்டு தகராறு பண்ற? அவங்க தான் சொல்றாங்களே.
பசி கொடுமை, ஏழ்மையினால தொழிலாளர்கள் நீங்க எதை கொடுத்தாலும் வாங்கிட்டு போறாங்க. அதுக்காக நீங்க இப்படி செய்யறது நியாயமே இல்லை சார். தயவு செஞ்சு அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த பாக்கி ரெண்டு மாசம் போனஸை கொடுத்து அனுப்பிச்சிருக்கு.
சரிதான், உன் வேலையை பார்த்துட்டு போய்யா.
மன்னிக்கணும் சார், என்னுடைய மனசாட்சி அதுக்கு ஒத்துக்காது. என்னையா நீங்க கூட்டம் போட்டுக்கிட்டு என்னையா விவகாரம்? என்ன சண்டையா? மேனேஜரா? வணக்கம்ங்க. ஆபீஸுக்கு போய் போனஸ் பணத்தை வாங்கிட்டு வந்து சீக்கிரம் அடுப்பு பத்த வச்சு காப்பி போடுனாங்க. எனக்காக அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க. சீக்கிரம் பணம் எடுத்து வச்சிட்டீங்களா? நீங்க ரொம்ப நல்ல மனுஷன்.
இது ஒண்ணுது இல்ல, அத போறான் பாரு அவனுது.
மாணிக்கண்ணாச்சி ஏன் பணம் வாங்காம போறாரு?
அவருக்கு பணத்தை காட்டிலும் மனசாட்சி பெருசா போச்சான்.
எங்களுக்கு கூட மனசாட்சி தாங்க பெருசு. ஆனா மனசுக்கு கீழே குடல் இருக்குது பாருங்க, இது இறைச்சல் போட ஆரம்பிச்சோம்னா அது குறைச்சலா போயிடுது. சரி, நீங்க கொடுக்க வேண்டியது சீக்கிரம் கொடுங்க. ஐயா எங்க போடணும்?
எவ்வளவு?
எல்லாம் கடனை வாங்கி திங்கிறதுக்கு மட்டும் வர்றாங்க, காசு கொடுக்கறதுக்கு தோன்றது இல்ல. ஏ அடைக்கலாம், எங்கடா நடுவ பாக்குற? இங்க வா, போனஸ் வாங்கியிருக்கில்ல, கடனை கொடுத்துட்டு போ. கடனை உடனே வாங்கி உடம்ப தேத்து கடன்காரனை கண்டா கம்பி நீட்டு. நான்
அட ஏன் ஐயா கடன் கடன் கருதுற? எங்களுக்கு கடனுக்கு கொடுத்து வாங்கத்தானே முதலாளி ஒன்னே மில்லு வாசல்ல கடை வைக்க சொல்லியிருக்காரு.
ஏது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா கடையே மில் முதலாளிக்கு தான் சொந்தம்னு சொல்லுவா போல இருக்கு. சரி சரி, பாக்கி எடு. பதினேழு ரூபா ஒன்பது நயா பைசா.
அட என்னையா அது, நேத்து பனிரெண்டு ரூபாய் ஏழு நயா பைசான்னா இன்னைக்கு பதினேழு ரூபாய் ஒன்பது நயா பைசாங்கிறியா? யோ குண்டு புள்ள, இவ்வளவு நாளா சரக்குலதான் கலந்துகிட்டு இருந்தா இன்னைக்கு கணக்குலயும் கலக்க ஆரம்பிச்சிட்டியா?
எவன்டா கலந்தவன் எவன்டா கலந்தவன்னு கேக்குறேன். டேய், இது சாப்பிட சாமான்டா, பொய் சொன்னா கண் அவிஞ்சு போகும்.
ஆமா ஆமா, அது உண்மைதான். கடுகுல கல்லும் அரிசியில களிமண்ணும் பொறுக்கிறதுக்குள்ள கண்ணு அவிஞ்சுதான் போகுது.
ஏண்டா அரிசியும் கடுகும் ஆகாசத்திலயா விளையுது? மண்ணுல தானடா விளையுது. கல்லு மண்ணு கலந்துதான் இருக்கும்.
அட அது சரியா, எண்ணெயில ஏன் தண்ணி கலந்துருக்கிறேன்னு?
ஆ, அப்படி கேள்றா. இனிமே செக்குக்கெல்லாம் தார கொட்டகை போட சொல்றேன். ஏண்டா மழை பெஞ்சா தண்ணி கலக்காமலா இருக்கும்? பாவி பயலு, அநியாயமா எல்லாரும் சேர்ந்து புண்ணியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. மழை என்னடானா கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. டேய், நீ பாக்கி தர போறியா இல்லையாப்பா?
இந்தாயா உன் பணம்.
டேய் குட்டம் தான்.
குண்டு புள்ளடோ.
அப்பா, ஐயோ,
ஏய் उठा उठा
எந்திரியா.
ஏந்திரியா ஏந்திரியா,
ஏ ஏ என்ன என்ன லாவலா நீ ஜாவியா?
ए लाओ जल्दी जल्दी लाओ जल्दी लाओ। जमा रे क्या देव पैसा जल्दी।
என்ன என்ன பைசா?
हाँ वड्डी पणम।
வட்டி போனமா?
हाँ
உன் நாக்கில வசம்ப வச்சு தேய்க்க வட்டி பணம்னு சொல்லி.
अरे हमको भाषा सिखाते क्या? देव पैसा जल्दी।
எவ்வளோயா எவ்வளோயா?
இருபது ரூபாய் இருபது.
புடியா புடி. இந்த நீ நடைய கட்டு. என் தெருவு பக்கம் வராத, அவ்வளவுதான்.
கொடக்கூலி குடியா,
புடியா? உடைய கழுத்துல போட்டு இழுத்து அதுக்கு கூலி கொடுப்பாங்களே.
வீட்டு வாடகை குடியா அண்ணா?
ஓஹோ, நான் இருந்த வீடா அது?
ஆமா.
வீடாது என்னையா? கொசுவு, மூட்டை பூச்சி, சையா, பாம்பு, தேடு, பூரா, கரடி, சிங்கம், புலி இவ்வளவு இல்லாம உலாத்துறது. அதுகிட்ட போய் கழுப்போம்.
மரியாதையை கொடுக்க மாட்டியா?
ஓ, கை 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 விடியா. எவ்வளோயா கொடுக்கணும்?
குடியா ஐம்பது ரூபா.
ஐம்பது. இந்தாயா புடியா, சீக்கிரம் புடியா. இந்த புடி, பத்து பதினஞ்சு.
சீக்கிரம் எண்ணி கொடு. இதை வாங்குறதுக்குள்ள ஒரு மாசம் வாடகை வாங்கலாம் போல இருக்கு.
சரி நீ போ, நடைய கட்டு போ.
குடம்பு ரெடியா பணத்தை?
என்ன பணம்?
பால் பணம்.
பால் பணம்.
ஆமா.
நீ பாலா ஊத்துன, தண்ணி தானையா ஊத்துன?
இல்ல என்ன யாவத்தன தண்ணியா?
நான் முனிசிபாலிட்டி பணம் கட்டிக்கிறேன், நீ போ.
யோ பணத்தை கொடுக்குறியா இல்லையா?
சொக்காய் உடையா, சொக்காய் உடையா, சொக்காய் உடையா, சொக்காய் உடையா.
பணத்தை குடியா, பணத்தை குடியா.
இதை ஒன்பது வருஷமா உசுரோட வச்சிருக்கேன், இதை போய் கொல்ல பாக்குறேன். எவ்வளவு கொடுக்கணும்?
இருபது ரூபா.
இருபது.
புரட்டாசி மாசம் அஞ்சு.
புரட்டாசி மாசம் அஞ்சு எப்படியா வரும்? ஒண்ணு தானையா வரும்?
மாசம் ஒண்ணுயா ரூபா அஞ்சுயா?
சரி சரி, ரூபா அஞ்சு. ஆ,
ஐப்பசி மாசம் அஞ்சு.
ஐப்பசி மாசம் அஞ்சு.
ஆக இருபது ரூபாயா?
சரி போ.
என்னத்துக்கு கணக்கு காமிச்சிட்டு எங்கே போறது?
பணம் பணம் வாங்கினியா?
யார் யா வாங்கினது?
யோ, யார் அது? உனக்கு என்னையா முதுவெல்லாம் கையா இருக்குது?
ஆ உடம்புல தான் கை இருக்கு.
இந்தா இந்தா, நடைய கட்டு.
ஆளை பாரு.
அப்பா பாப்பா பாப்பா பாருங்க அண்ணே, போனஸ் வாங்கிட்டு அப்படி வெளியில வந்தாண்ணே, எல்லாம் பெருச்சாளி மாதிரி சுரண்டறதுக்கு நிக்கிறேன்.
கடனை உடனே வாங்கி உடம்ப சேர்த்து கடங்காரனை கண்டா கம்பி நீட்டு நீட்டியா? என்ன பாக்கிய?
பாக்கி நான் துப்பாக்கி தான்.
ஏய் என்னடா எடுக்கிறியா இல்லையா? இப்ப
எனக்கு இந்த கை தனியா வந்துடும், சொக்காயோட எடுத்துறாத.
ஆ
வை, விடு விடு.
விடு விடுங்க.
எவ்வளவு கொடுக்கணும்? எவ்வளவு? அது
அரிசி எல்லாம் மொத்தம் பதினெட்டே முக்கால் ரூபா.
கணக்கு போட்டு
கணக்கா? அரிசி பத்தே முக்கால் ரூபா, பருப்பு நாலே முக்கால் ரூபா, ஒன்னே கால் பாசி பயிறு.
பத்தே முக்கால்.
அப்புறம் என்ன கொடுக்கணும்?
உனக்கு நான் கடுக்கா கொடு.
ஏய் அயோக்கிய பயலே, ஓடவா பாக்குறேன்? இரு ஒண்ணு சொல்றா, நடக்க முடியாதவன ஓட வச்சிருக்கடா மடப்பயல. டேய் நான் பணம் தர்றேன், வந்து கையில கிடைச்சுக்கடா. டேய்
அண்ணே எங்க போற?
சும்மாடா. டேய் நீயா?
ஐயோ
டேய் டேய் நீ என்ன படுத்துற பாடுக்கு உன் குதவளைய கடிச்சு உன் ரத்தத்தை குடிக்க போறேன் நான்.
ஐயோ வேணாண்ணே, குறவள வழியா தானே குடலுக்கு சோறு போகுது. உனக்கு என்ன வேணும்?
பொண்ணு வேணும். உன்கிட்ட பொண்ணு கேட்க வந்தேன், கொண்டாங்க.
ஐயோ
போ.
அண்ணே, இங்க வா.
என்னடா
இந்தா.
காரணாவா? சரி போ.
ம், காரணாவான்னு சொல்லி அதையும் பாக்கெட்ல போட்டு போயிட்டானே பிச்சைக்கார பையன். ஐயோ அட பாவி.